தையிட்டியில் கட்டம் கட்டமாக விடுவிக்கப்பட உள்ள காணிகள். தையிட்டி விகாரை விவகாரம் தவிர்ந்த ஏனைய காணிகளை விடுவிக்க காணி உரிமையாளர்கள் இணக்கம். 4 கட்டங்களில் தீர்வை எட்டவும் யோசனை. மஹிந்த விடுதலை புலிகளுடன் போர் தொடுக்கும் எண்ணம் கொண்டிருக்கவில்லை, பாட்டலி சம்பிக்க தெரிவிப்பு. கொழும்பு மாநகர சபையின் வரவு செலவு திட்டம் நிறைவேற்றம். குரங்கை சுடுவதற்கு ரப்பர் துப்பாக்கிகள் வழங்கிய கஜேந்திரகுமார் எம்பி. அரசாங்கத்தின் ஒரு வருட ஆட்சியில் எந்த ஒரு துறையிலும் புதிய ஆரம்பங்கள் இல்லை, சஞ்சீவ் எதிரிமான குற்றச்சாட்டு. மணல் டிப்பரை துரத்தி துரத்தி போலீசார் துப்பாக்கிச்சூடு. மணலை கொட்டியபடி தப்பியோடிய கடத்தல்காரர்கள். புத்தாண்டை முன்னிட்டு கிறிஸ்தவ தேவாலயங்களுக்கு விசேட பாதுகாப்பு. தமிழ் அரசியல் தலைவர்களது கைது NPP அரசின் திட்டமிட்ட நிகழ்ச்சி நிரல். டக்ளஸின் கைதின் பின்னணி குறித்து தமிழ் தேசிய கட்சி காட்டம். கல்வி அமைச்சின் செயலாளர் CIDயில் முறைப்பாடு. ஜோன்சன் பெர்னாண்டோ தலைமறைவு, காவல்துறை வலைவீச்சு. மத்துகம பிரதேச சபை தவிசாளர் பிணையில் விடுதலை. தையிட்டி திஸ்ஸ விகாரை அமைந்துள்ள காணி உரிமையாளர்களுடன் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் இன்று 10 மணிக்கு அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் சந்தித்து கலந்துரையாடினார்கள். இக்கலந்துரையாடலில் கருத்து தெரிவித்த அரசாங்க அதிபர், தையிட்டி காணி தொடர்பாக நீண்ட காலமாக தீர்க்கப்படாத விடயங்களுக்கான ஆரோக்கியமான கலந்துரையாடலாக அமைய வேண்டும் என்பதே இக்கலந்துரையாடலின் நோக்கம் என தெரிவித்து கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களுடன் அடுத்த கட்டம் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக விரிவாக கலந்துரையாடினார். இதன்போது கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் ஏகமனதாக திஸ்ஸ விகாரை அமைந்துள்ள காணியின் மட்டுப்பாடான அளவில் எல்லையிட்டு அதனை தவிர்த்து ஏனைய காணிகளை முதலில் கட்டமாக விடுவிக்க இணக்கப்பாட்டினை தெரிவித்தனர். இதன்போது அரசாங்க அதிபர் கட்டம் கட்டமாக காணிகளை விடுவிக்க விகாராதிபதியின் ஒருமித்த சம்மதத்துடன் விடுவிக்க முடியும் என தெரிவித்து காணி உரிமையாளர்களுடன் விடுவிக்கக்கூடிய காணிகளின் சாத்தியப்பாடுகள் மற்றும் எல்லைகள் தொடர்பாக ஆராய்ந்தார். இக்கலந்துரையாடல் ஆக்கப்பூர்வமாக நடைபெற்றதுடன் கட்டம் கட்டமாக காணிகளை விடுவிப்பதற்கு அரசாங்க அதிபர் தொடர் நடவடிக்கைகள் எடுப்பதற்கு காணி உரிமையாளர்கள் ஏகமனதாக சம்மதம் தெரிவித்தார்கள். இக்கலந்துரையாடலில் மேலதிக அரசாங்க அதிபர், தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் மற்றும் உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டனர். தையிட்டி விகாரை அமைந்திருக்கும் இடம் தவிர்ந்த அதை சூழ உள்ள ஏனைய காணிகளை கட்டம் கட்டமாக விடுவிக்கும் யோசனைக்கு காணி உரிமையாளர்கள் இணக்கம் தெரிவித்துள்ளதை அடுத்து குறித்த காணிகளை விடுவிப்பதற்கான யோசனை அடங்கிய வரைவொன்று மாவட்ட செயலாளரினால் துறைசார் தரப்பினருக்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளதாக காணி உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். தையிட்டி விகாரை விவகாரம் தொடர்பில் தீர்க்கமான முடிவொன்றை எட்டுவதற்கான ஆலோசனை கூட்டம் ஒன்று யாழ் மாவட்ட செயலகத்தில் மாவட்ட செயலர் பிரதீபன் மற்றும் காணி உரிமையாளர்களுக்கிடையே இன்று நடைபெற்றது. இதன்போதே இவ்வாறு தீர்மானிக்கப்பட்டதாக காணி உரிமையாளர்கள் தெரிவித்தனர். இது தொடர்பில் யாழ் ஊடக அமையத்தில் தெளிவுபடுத்தல் ஊடக சந்திப்பை முன்னெடுத்த காணி உரிமையாளர்கள் மேலும் கூறுகையில், தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணியை விடுவிக்க வேண்டும் என நாம் கடந்த 3 வருடங்களாக போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றோம். ஆனாலும் இதுவரை எந்த விதமான முடிவுகளோ தீர்வுகளோ கிடைக்கவில்லை. ஆனாலும் கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் யாழ் மாவட்ட அரசு அதிபர் முரளிதரன் இருந்தபோது காணிகள் தொடர்பில் துல்லியமான தரவுகளுடன் தீர்க்கமான முயற்சி எடுக்கப்பட்டும் ஆனால் அது ஏதோ ஒரு விதத்தில் கை நழுவி போனது. அதன் பின்னர் தற்போது இந்த முயற்சி மாவட்ட செயலர் பிரதீபனால் முன்னெடுக்கப்பட்டு இன்று காணி உரிமையாளர்களான எம்முடன் கலந்துரையாடப்பட்டது. இதன்போது காணிகளின் உரிம மக்களுக்கு என்பது உரிமையாளர்களின் உரிமங்களின் சான்றுகள் மூலம் நிரூபிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதனையடுத்து அக்காணிகளின் விடுவிப்புக்கான பொறிமுறை குறித்து ஆராயப்பட்டது. இதன்போது விகாரை இருக்கும் குறித்த நிலப்பரப்பு தவிர்ந்த ஏனைய காணிகளை விடுவிப்பதற்கான யோசனை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதன் அடிப்படையில் விகாரைக்கு மேற்புறம் உள்ள காணிகளை மிக விரைவில் விடுவிக்கும் யோசனை முன்வைக்கப்பட்டது. அதன் பின்னர் மிகுதி காணிகள் 4 கட்டங்களாக விடுவிப்பதற்கும் குறித்த யோசனையில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக விகாராதிபதி வாழிடம் உள்ளிட்ட ஏனைய கட்டடங்களை அகற்றி வேறு இடத்திற்கு கொண்டு செல்லும் வகையிலான செயற்பாடுகளுக்கான அவகாசம் கருதிய இந்த 4 திட்டங்கள் வரையறை வகுக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் விகாரை அமைந்துள்ள காணி 3 தரப்பினருக்குரியதாக இருக்கின்றது. ஆனாலும் அந்த காணிக்கான மாற்று காணி குறித்தோ நஷ்டஈடு தொடர்பிலும் எந்த விதமான தீர்மானங்களோ யோசனையோ எடுக்கப்படவில்லை. அத்துடன் இந்த முயற்சி ஒரு யோசனையாகவே இன்று தீர்மானிக்கப்பட்டு துறைசார் தரப்பினருக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றது. இது இறுதி முடிவாக அல்லாது யோசனையாகவே இருப்பதனால் நாம் எதிர்வரும் 3ஆம் நாளன்று ஏற்கனவே தீர்மானித்திருந்த தையிட்டி போராட்டத்தை திட்டமிட்டபடி நடத்த தீர்மானித்துள்ளோம். அத்துடன் எடுக்கப்படும் தீர்மானங்களுக்கு காணி உரிமையாளர்கள் முழுமையான ஒத்துழைப்பை வழங்க தயாராக உள்ளோம் என்று தெரிவித்தார். சாவகச்சேரியில் தொல்லை கொடுக்கும் குரங்குகளை சுடுவதற்கு பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ரப்பர் துப்பாக்கிகளை வழங்கியுள்ளார். குரங்குகளின் தொல்லையால் சாவகச்சேரி கமக்காரர்கள் பயிர்களின் அழிவை தாங்க முடியாது முறைப்பாடொன்றை பதிவு செய்தனர். முறைப்பாட்டை அடுத்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர்களின் வேண்டுகோளுக்கு அமையவே சாவகச்சேரியில் தென்மராட்சி பிரதேசத்தில் குரங்குகளை சுட்டுக் கலைப்பதற்காக ரப்பர் துப்பாக்கிகளை 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட நிதியிலிருந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான துப்பாக்கிகளை 20 கமக்காரர்களுக்கு வழங்கினார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்பு சகல கிறிஸ்தவ தேவாலயங்களுக்கும் புதுவருட பிறப்பு முன்னிட்டு விசேட பாதுகாப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள புளியந்தீவு மரியாள் தேவாலயம், தாண்டவன்வெளி காணிக்கை மாதா தேவாலயம், ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு இலக்கான சியோன் தேவாலயம் மற்றும் இதர மெதடிஸ்ட் தேவாலயங்கள் என மாவட்டத்தில் உள்ள சகல கிறிஸ்தவ தேவாலயங்களுக்கும் போலீஸ் ராணுவ விசேட அதிரடி படையினரின் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதுடன் ஆலய நிர்வாகத்தின் கண்காணிப்பின் கீழ் வழிபாடுகளுக்கு வரும் பொதுமக்கள் தேவாலயங்களுக்குள் அனுமதிக்கப்பட உள்ளனர். இந்த நிலையில் பாதுகாப்பு பிரிவினர் தேவாலயங்களை சூழ பலத்த பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட்டு வருவதையும் அவதானிக்க முடிகிறது.
தேசிய மக்கள் சக்தி ஆட்சியமைத்துள்ள கொழும்பு மாநகர சபையின் 2026ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு 2 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இன்று இடம்பெற்ற வாக்கெடுப்பில் வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக 58 வாக்குகளும் எதிராக 56 வாக்குகளும் பதிவாகியிருந்தன. கொழும்பு மாநகர சபையின் கன்னி வரவு செலவு திட்டம் கடந்த டிசம்பர் 22ஆம் தேதி சபையில் சமர்ப்பிக்கப்பட்ட போதிலும் அது தோல்வியடைந்திருந்தது. அன்றைய தினம் முதல் தடவையாக நடைபெற்ற வாக்கெடுப்பில் வரவு செலவு திட்டத்திற்கு எதிராக 60 வாக்குகளும் ஆதரவாக 57 வாக்குகளும் மட்டுமே கிடைத்திருந்தன. இவ்வாறான பின்னணியில் இன்றைய தினம் மீண்டும் ஒருமுறை கொழும்பு மாநகர சபை மேயர் ராய்கேலி பல்தசார் அவர்களால் வரவு செலவு திட்டம் சபையில் சமர்ப்பிக்கப்பட்டது. இதனையடுத்து இடம்பெற்ற இரண்டாவது வாக்கெடுப்பில் கொழும்பு மாநகர சபையின் வரவு செலவு திட்டம் பெரும்பான்மை வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் சோகாரா புகாரியின் கட்சி உறுப்புரிமையை உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் இடைநிறுத்துவதற்கு srilanka முஸ்லிம் காங்கிரஸ் நடவடிக்கை எடுத்துள்ளது. அவர் கொழும்பு மாநகர சபையின் வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்தமையே இதற்கான காரணமாகும். வரவு செலவு திட்டத்திற்கு எதிராக வாக்களிக்குமாறு கட்சித் தலைவர் ரவூப் ஹக்கீம் தனது கட்சி உறுப்பினர்களுக்கு தனிப்பட்ட ரீதியில் பணிப்புரை விடுத்திருந்த போதிலும் புகாரி கொழும்பு மாநகர சபை வரவு செலவு திட்ட யோசனைக்கு ஆதரவாக வாக்களித்துள்ளதாக srilanka முஸ்லிம் காங்கிரசின் செயலாளர் நிசாம் காரியப்பர் வெளியிட்டுள்ள கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முஸ்லிம் காங்கிரஸ் அவரது இந்த நடத்தையை கட்சி ஒழுக்கத்தை கடுமையாக மீறும் செயல் என குறிப்பிட்டுள்ளது. எவ்வாறாயினும் இது தொடர்பில் காரணங்களை விளக்கி ஒரு வாரத்திற்குள் சத்திய கடதாசி ஒன்றை சமர்ப்பிக்குமாறு அந்த கடிதத்தின் மூலம் புகாரிக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. அதற்கிணங்க தவறினால் முன் அறிவிப்பின்றி மேலதிக ஒழுக்காற்று நடவடிக்கைகளை எடுக்க நேரிடும் எனவும் முஸ்லிம் காங்கிரஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தமிழீழ விடுதலை புலிகளுடன் போர் தொடுப்பதற்கான உணர்வுபூர்வமான எண்ணத்துடன் இருக்கவில்லை. அவர் தமிழீழ விடுதலை புலிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானம் மூலம் பிரச்சினையை தீர்க்கவே எண்ணம் கொண்டிருந்தார் என முன்னாள் அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க கூறியுள்ளார். இணையதளம் ஒன்றுக்கு வழங்கிய பிரத்யேக செவ்வியில் அவர் இதனை குறிப்பிட்டிருந்தார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், தமிழீழ விடுதலை புலிகளுடன் போர் தொடுத்து வெற்றி பெற வேண்டும் என்று ஜனாதிபதி தேர்தலில் மஹிந்த போட்டியிடவில்லை. எங்கள் அணியின் அழுத்தமும் ஒத்துதலும் போர் தொடுக்க தள்ளப்பட்டார். நாங்கள் அரசாங்கத்திற்கு சென்றதே பிரபாகரனை போர் முனையில் தோற்கடிப்பதற்காகும். அதனால் மஹிந்த ராஜபக்ச எங்கள் யோசனைகளை நடைமுறைப்படுத்தினார். பயங்கரவாதத்தை ஒழிப்பதற்கான 3 ஆண்டு திட்டத்தை நான் 1996ஆம் ஆண்டே தயாரித்தேன். அதன்படி 3 ஆண்டுகளில் யுத்த முனையில் பயங்கரவாதத்தை தோற்கடித்தோம். அன்று மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் போது மங்கள சமரவீர தலைமையிலான தேர்தல் கமிட்டியில் நானும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் இருந்தோம். அன்று நாட்டுக்கு தலையீடியாக இருந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக ஒன்றிணைந்தோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதற்காக இணைந்தார்கள் என்று அவர்கள்தான் குறிப்பிட வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். இதேவேளை முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை கைது செய்தது தவறான நடைமுறையாகும், அத்தோடு அநீதியானது என அவர் தெரிவித்துள்ளார்.
துப்பாக்கி பாவனை தொடர்பில் பொதுவான கொள்கை இருந்தால் அதற்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல. ஆனால் துப்பாக்கிகள் பாவனையில் நடந்துள்ள முறைகேடுகள் தொடர்பில் விசாரணை நடத்துவதென்றால் அது பொதுவானதாக இருக்க வேண்டும். டக்ளஸ் தேவானந்தாவுக்கு மட்டுமானதாக இருக்கக்கூடாது. தமிழீழ விடுதலை புலிகள் JVP உறுப்பினர்களை கொலை செய்ய வழங்கப்பட்ட துப்பாக்கிகள் நிறைய இருக்கின்றன. இவை தொடர்பிலும் விசாரணை நடத்துவதென்றால் டக்ளஸ் தேவானந்தாவை சிறையில் வைப்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகும். இந்நாட்டில் பல ஆயிரக்கணக்கான துப்பாக்கிகள் முறைகேடாக பயன்படுத்திய நிலையில் இவ்வாறான கைதுகள் அரசியல் சார்பானதாகும். டக்ளஸுக்கு இருந்த பிரச்சினை எல்லோருக்கும் தெரியும். சிறைச்சாலையில் எத்தனையோ முறை கொல்ல முயற்சி செய்தனர். தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிராக செயற்பட்டதால் ஒன்றல்ல பல துப்பாக்கிகள் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கலாம். அவை முறைகேடாக பயன்படுத்தப்பட்டிருக்கலாம். குமரன் பத்மநாதனிடமிருந்த துப்பாக்கிகள் எங்கே? ஏன் அவரை புலனாய்வு பிரிவினர் கைது செய்யவில்லை? தமிழீழ விடுதலை புலிகளிடமிருந்து மட்டும் 15,000 துப்பாக்கிகளை அரசாங்கம் கைப்பற்றியது. மேலும் பல துப்பாக்கிகள் மறைக்கப்பட்டுள்ளன. மேலும் 88 தொடக்கம் 89 கிளர்ச்சியில் பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கிகளுக்கு என்ன நடந்தது என்று தெரியாது. அதனால் டக்ளஸ் தேவானந்தாவின் கைதில் சந்தோஷப்பட போவது தமிழீழ விடுதலை புலிகளுக்கு சார்பானவர்கள்தான் எனவும் குறிப்பிட்டுள்ளார். லங்கா சதொச நிறுவனத்திற்கு சொந்தமான லொரி உட்பட பல வாகனங்களை தவறாக பயன்படுத்தி அரசாங்கத்திற்கு நஷ்டத்தை ஏற்படுத்தியமை தொடர்பில் முன்னாள் அமைச்சர் ஜோன்சன் பெர்னாண்டோவை கைது செய்ய போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். எவ்வாறு இருப்பினும் ஜோன்சன் பெர்னாண்டோ தங்கியுள்ள இடம் தொடர்பில் இதுவரை எந்தவித தகவல்களும் கிடைக்கவில்லை என போலீசார் தெரிவித்தனர். ஜோன்சன் பெர்னாண்டோவை கண்டுபிடித்து கைது செய்ய போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் ஜோன்சன் பெர்னாண்டோவை தேடும் பணிகளில் போலீசார் ஈடுபட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். போலீஸ் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் ஜோன்சன் பெர்னாண்டோவின் புதல்வர் ஜொஹான் பெர்னாண்டோ விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். வத்தளை நீதிமன்றத்தில் அவர் இன்று ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் எதிர்வரும் ஜனவரி மாதம் 9ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஜோன்சன் பெர்னாண்டோ வர்த்தக அமைச்சராக பணியாற்றிய காலத்தில் சதோச நிறுவனத்திற்கு சொந்தமான லொரியொன்றை தவறாக பயன்படுத்தி அரசாங்கத்திற்கு நிதி இழப்பை ஏற்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பில் ஜொஹான் பெர்னாண்டோ நேற்று கைது செய்யப்பட்டார். ஜோன்சன் பெர்னாண்டோ கூட்டுறவு மற்றும் உள்நாட்டு வர்த்தக அமைச்சராக இருந்தபோது சதச நிறுவனத்திற்கு சொந்தமான லொரியை அவருக்கு சொந்தமான எதனோல் நிறுவனத்தின் பணிகளுக்காக பயன்படுத்தியதாக முறைப்பாடு அளிக்கப்பட்டது. இதன் மூலம் அரசாங்கத்திற்கு சுமார் 2.5 லட்சம் ரூபாய் நட்டத்தை ஏற்படுத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையின் கணக்காய்வாளர் நாயகம் பதவி கடந்த 8 மாதங்களாக வெற்றிடமாக வைக்கப்பட்டுள்ளமை அரசாங்கத்தின் பாரிய ஊழல் மற்றும் மோசடிகளை மூடி மறைப்பதற்கான ஒரு திட்டமிட்ட நடவடிக்கை என srilanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த பதவிக்கு தனது நெருக்கமான ஒருவரை நியமிக்க ஜனாதிபதி மேற்கொண்ட முயற்சி அரசியலமைப்பு சபையினால் தடுத்து நிறுத்தப்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டினார். நேர்மையான முறையில் செயற்படும் ஒருவர் இந்த பதவியில் இருப்பது அரசாங்கத்தின் மோசடியான கொடுக்கல் வாங்கல்களுக்கு தடையாக அமையும் என்பதால் தமக்கு இணக்கமான ஒருவரை இந்த பதவிக்கு கொண்டுவர அரசாங்கத்தின் பலம் வாய்ந்த தரப்பினர் முயற்சிப்பதாக அவர் மேலும் தெரிவித்தார். சட்டவிரோதமான முறையில் டபுள் கப் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான டெண்டர் கோரல்கள், துறைமுகத்திலிருந்து சட்டவிரோதமாக 323 கொள்கலன்களை வெளியேற்றமை மற்றும் தரமற்ற மருந்துகளை இறக்குமதி செய்தமை போன்ற பாரிய ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக நேரடியாக செயற்படும் ஒரு கணக்காய்வாளர் நாயகம் இருப்பது அரசாங்கத்திற்கு தடையாக இருக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கணக்காய்வாளர் நாயகம் ஒருவரை நியமிக்காது அரசாங்கம் முன்னெடுக்கும் இந்த செயற்பாடு நாட்டுக்கு கிடைக்கும் சர்வதேச நிதி உதவிகளை பாதிக்கும் என அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். முறையான நிதி செயல்பாடு இன்றி சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கி போன்ற நிறுவனங்கள் இலங்கைக்கு கடன் வழங்க முன்வராது என்பதையும் இது நாட்டின் பொருளாதார நிலைமையை மேலும் ஆபத்துக்குள்ளாக்கும் என்பதையும் அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். மன்னாரில் ஆசிரியர் பணிக்காக அமர்த்தப்பட்ட அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் 5 ஆண்டுகள் ஆகியும் நியமனம் கிடைக்காத நிலையில் தமக்கு நிரந்தர நியமனத்தை வழங்க நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கோரி இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் மன்னார் அலுவலகத்தில் இன்று முறைப்பாட்டை கையளித்துள்ளனர். அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் ஆசிரியர் பணிக்காக அமர்த்தப்பட்டு 5 ஆண்டுகள் ஆகியும் இதுவரை அவர்களுக்கு நியமனம் வழங்கப்படவில்லை என பாதிக்கப்பட்ட குறித்த பட்டதாரி மாணவர்கள் தெரிவித்துள்ளனர். நியமனங்களை கோரி பல போராட்டங்களை முன்னெடுத்திருந்தாலும் கடந்த அரசாங்கமும் தற்போதைய அரசாங்கமும் குறித்த பட்டதாரிகளை கவனத்தில் கொள்ளவில்லை என கவலை தெரிவித்துள்ளனர். அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் படத்திலிருந்து அவர்கள் 5 வருடங்களுக்கு மேலாக ஆசிரியர் பணியை முன்னெடுத்து வருகின்றார்கள். இந்த நிலையில் நாடளாவிய ரீதியில் ஆசிரியர்களுக்கான நியமனத்தை வழங்க கோரி இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவில் முறைப்பாட்டை கையளித்துள்ளனர். இந்த நிலையில் மன்னாரில் உள்ள சுமார் 170க்கும் மேற்பட்ட ஆசிரியர் பணியை முன்னெடுக்கும் பட்டதாரி மாணவர்கள் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு மன்னார் அலுவலகத்தில் தமது கையெழுத்து அடங்கிய முறைப்பாடொன்றை கையளித்துள்ளனர். மன்னார் மாவட்ட பட்டதாரிகள் ஒன்றியத்தின் தலைவர் ரியம் ராகித் தலைமையில் குறித்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இலங்கையின் 77வது சுதந்திர ஆண்டு 76வது ஆண்டை விட எவ்விதத்தில் சிறப்பானது என்ற கேள்வி எழுவதாகவும் இந்த அரசாங்கத்தின் 77வது ஆண்டு நிறைவடையும் போது நாட்டின் எந்த ஒரு துறையிலும் தீர்க்கமான நேர்மறையான தலையீடுகளையோ அல்லது புதிய ஆரம்பங்களையோ ஏற்படுத்த அரசாங்கம் தவறியுள்ளதாக முன்னாள் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ் எதிரிமான தெரிவித்தார். பத்திரமுள்ளவில் உள்ள srilanka பொதுஜன பெரமுனவின் கட்சி தலைமையகத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது இதனை தெரிவித்தார். சுதந்திர இலங்கையின் 76 ஆண்டுகள் குறித்து JVP மற்றும் NPP உள்ளிட்ட திசைகாட்டி தரப்பில் கடுமையான மற்றும் கொடூரமான விமர்சனங்களை முன்வைத்ததாக குறிப்பிட்ட அவர், சுதந்திர இலங்கையின் 77வது ஆண்டு திசைகாட்டி அரசாங்கத்தின் கீழ் கழிந்துள்ள நிலையில் முந்தைய 76 ஆண்டுகளை விட இந்த 77வது ஆண்டு எவ்விதத்தில் விசேடமானது என்பதை அரசாங்கம் தனது மனச்சாட்சியிடம் கேட்க வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். நாட்டின் எந்த ஒரு துறையிலும் தீர்மானமிக்க சாதகமான தலையீடுகளை செய்ய இந்த அரசாங்கம் தவறியுள்ளதுடன் அவர்களால் கலந்துரையாடலுக்குட்படுத்தப்பட்ட பல துறைகளிலும் புதிய பிரச்சினைகளை உருவாக்கியுள்ளதாக அவர் குற்றம் சுமத்தினார். குறிப்பாக 6ஆம் வகுப்பு ஆங்கில பாட புத்தகத்தில் சிறுவர்களின் மனதிற்கு பொருத்தமற்ற மற்றும் பெரியவர்கள் கூட பார்க்கக்கூடாத இணையதளம் ஒன்றிற்கான அணுகல் வழங்கப்பட்டமை போன்ற விசித்திரமான பிரச்சினையுடனேயே இந்த ஆண்டு நிறைவடைவதாக அவர் சுட்டிக்காட்டினார். இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ள தயாராக இருப்பதாக கல்வி அமைச்சின் செயலாளர் ஊடாக நேற்றைய தினம் அறிவிக்கப்பட்ட போதிலும் இந்த அரசாங்கம் தம்மால் அல்லது தமக்கு கீழ் இழைக்கப்படும் தவறுகள் குறித்து நியாயமான மற்றும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விசாரணைகளை முன்னெடுத்த வரலாற்றை கடந்த ஆண்டில் காணவில்லை என அவர் தெரிவித்தார்.
இதற்கு உதாரணமாக அமைச்சர் வடுகளத்தான் பதவியேற்ற நாளில் 17 கடவுச்சீட்டுகள் யாரோ ஒருவரால் சட்டவிரோதமாக பெறப்பட்டதாக கூறி பெரும் சர்ச்சை ஏற்படுத்திய போதிலும் அவற்றை செய்தது யார் என்பதை நாட்டுக்கு வெளிப்படுத்த தவறிவிட்டார் என எதிரிமான குறிப்பிட்டார். எனவும் தற்போதைய பிரச்சினைகள் தொடர்பில் இவ்வாறான ஏற்றுக்கொள்ள முடியாத பிரச்சினைகளுக்கு அப்பாற்பட்டு நியாயமான மற்றும் சுதந்திரமான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என தான் முன்மொழிவதாக அவர் தெரிவித்தார். ஜக்கல பகுதியில் அமைந்துள்ள முன்னிலை சோசலிச கட்சியின் அலுவலகம் மீதான தாக்குதல் தொடர்பில் முறைப்பாடு செய்யப்பட்டும் விசாரணைகள் நடத்தப்படவில்லை என சுட்டிக்காட்டியவர், குறைந்தபட்சம் இந்த பாடப்புத்தக விவகாரம் தொடர்பிலாவது ஏற்றுக்கொள்ளக்கூடிய சுதந்திரமான விசாரணை எதிர்பார்ப்பதாகவும் மேலும் தெரிவித்தார். டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்டதை நாங்கள் வெடிகொளுத்தி கொண்டாடுகின்றோம். அன்று பிள்ளையான் கைது செய்யப்பட்டார், நாங்கள் களித்து கொண்டாடுகின்றோம். இதன் மூலமாக அரசாங்கம் ஒரு செய்தியை தெளிவாக சொல்கின்றது. நாங்கள் வடகிழக்கிலே வந்து எந்த அரசியல் தலைவரை கைது செய்தாலும் அந்த மக்கள் தங்களை ஆதரிக்கின்றார்கள் என தமிழ் தேசிய கட்சியின் தேசிய அமைப்பாளரும் யாழ் மாநகர சபை உறுப்பினருமான சுவீகரன் நிசாந்தன் தெரிவித்தார். யாழில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், குற்றம் செய்திருந்தால் அந்த குற்றத்திற்கான கைதை நீங்கள் செய்யுங்கள். அந்த கைதுகள் நீதியான முறையில் நடைபெற வேண்டும். அந்த கைதுகள் சட்டத்தின்படி நடவடிக்கைகளை குற்றவியல் சட்டங்களுக்கூடாக நீதிமன்றங்களூடாக நடைமுறைப்படுத்த வேண்டும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எம்மவர்கள் வந்து கைதினை ஒரு மகிழ்ச்சிகரமாக கொண்டாடுகின்ற நிலைமையை நாங்கள் உருவாக்கக்கூடாது. ஏனென்றால் எங்களுடைய வரலாறுகளை பிறப்பிலேயே வரலாறுகளை தெரிந்தவர்கள் இந்த அரசியல் கட்சி தலைவர்கள். இவ்வாறான வரலாறுகளை தெரிந்த அரசியல் தலைவர்களை கைது செய்து அடைத்துவிட்டு சில கோமாளி அரசியல்வாதிகளை இன்று புகுத்துகின்றார்கள். அவ்வாறு ஒரு வரலாறு தெரிந்த அரசியல்வாதியை கைது செய்து உள்ளே அடைத்துவிட்டு கோமாளிகளை புகுத்துவதன் நோக்கம் இந்த உலக அரங்கிலிருந்து தமிழ் தேசிய அரசியலை வந்து ஒரு நீக்கும் செயற்பாடாகவே நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது என்றார். ஐக்கிய அரபு ராச்சியத்தில் கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக தனது குழந்தையுடன் நாடு திரும்ப முடியாமல் தவிப்பதாக இலங்கை பெண் ஒருவர் விடுத்த வேண்டுகோளை அடுத்து இலங்கை வெளிவிவகார அமைச்சு இந்த விடயத்தில் நேரடி தலையீடு செய்துள்ளது. பாதிக்கப்பட்ட பெண் அண்மையில் சமூக வலைதளங்களில் வெளியிட்ட காணொலியொன்றில் தானும் தனது குழந்தையும் அபுதாபியில் தங்கியிருப்பதாகவும் கடுமையான நிதி நெருக்கடி மற்றும் சட்ட சிக்கல்களால் நாடு திரும்ப முடியாமல் இருப்பதாகவும் கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார். குறிப்பாக ஜனாதிபதி மற்றும் வெளிவிவகார அமைச்சரிடம் அவர் விடுத்த இந்த நேரடி வேண்டுகோள் சமூக வலைதளங்களில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. பாதிக்கப்பட்ட பெண்ணின் கணவர் இருதய நோய் காரணமாக நீண்டகால மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். கணவரின் மருத்துவ கட்டணத்தை செலுத்தாத காரணத்தினால் துபாய் மருத்துவமனை ஒன்று கடந்த 3 ஆண்டுகளாக அவர்களது கடவுச்சீட்டையும் பிணையாக வைத்துள்ளதாக கூறியுள்ளார். கடவுச்சீட்டு இல்லாத காரணத்தினால் அவருக்கும் அவரது குழந்தைக்குமான விசாக்களை புதுப்பிக்க முடியாமல் போயுள்ளது. இதனால் செல்லுபடியாகும் விசா இன்றி எங்கும் வேலைக்கு செல்ல முடியாத நிலைக்கு அவர் தள்ளப்பட்டுள்ளார். மேலும் தங்குமிட வசதிக்காக வழங்கப்பட்ட எதிர்கால தகுதியிடப்பட்ட காசோலைகள் வங்கியில் போதிய பணம் இல்லாததால் திரும்பியதில் அவர் மீது சட்ட ரீதியான வழக்குகளும் பதிவாகியுள்ளன. இந்த விவகாரம் குறித்து கருத்து தெரிவித்த வெளிவிவகார பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தான் தனிப்பட்ட முறையில் அந்த பெண்ணுடன் தொடர்பு கொண்டு பேசியதாக தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட பெண் தற்போது அபுதாபியில் உள்ள இலங்கை தூதரகத்தில் முறையான வாக்குமூலத்தை வழங்கியுள்ளார். எமது தூதரகம் மற்றும் ஐக்கிய அரபு ராச்சிய அதிகாரிகளுடன் இணைந்து உரிய அரச வழிமுறைகளூடாக அந்த பெண்ணையும் குழந்தையும் மீண்டும் இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. தற்போது அந்த பெண்ணுக்கு எதிராக உள்ள நிதி மற்றும் சட்ட ரீதியான பொறுப்புகள் குறித்து அதிகாரிகள் விரிவான ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றனர். தனக்கு நிதி உதவி தேவையில்லை என்றும் பாதுகாப்பாக நாடு திரும்ப அரசாங்கம் உதவி செய்தால் மாத்திரம் போதும் என்றும் அந்த பெண் தனது கோரிக்கையில் வலியுறுத்தியுள்ளார். கிளிநொச்சி பறவை பாஞ்சான் பகுதியில் சட்டவிரோத மணல் ஏற்றிச் சென்ற டிப்பர் மீது போலீசார் 5 தடவை துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட நிலையில் டிப்பர் வாகனம் வீதியில் மணலை கொட்டியபடி தப்பியோடியுள்ளது. சட்டவிரோத மணல் ஏற்றிய டிப்பர் வாகனத்தை போலீசார் மறைக்க முற்பட்ட போது நிறுத்தாது குறித்த வாகனம் பயணித்துள்ளது. பறவை பாஞ்சான் வீதியூடாக செல்ல முற்பட்ட குறித்த டிப்பர் வாகனத்தை துரத்திச் சென்று போலீசாரால் 5 தடவைகள் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் டிப்பர் வாகனம் வீதியில் மணலை கொட்டியபடி தப்பிச் சென்றுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கல்வி மறுசீரமைப்பு நடவடிக்கைகளின் போது 6ஆம் தர பாடத்திட்டத்தில் கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கழுவேவா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். வெளித்தரப்பொன்றினால் சதித்திட்ட அடிப்படையில் இவ்வாறான கருத்துக்கள் உள்வாங்கப்பட்டுள்ளதாக தாம் சந்தேகிப்பதாக அவர் ஊடகங்களிடம் தெரிவித்தார். இவ்வாறான முறையற்ற செயலை செய்த நபர்கள் குறித்து உடனடியாக விசாரணைகளை முன்னெடுக்குமாறு அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். குறித்த வெளியீடு இன்னும் இறுதி பதிப்பாக அச்சிடப்படவில்லை என்றும் இதன் பொறுப்பு கல்வி திணைக்களத்தையே சாரும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த சர்ச்சைக்குரிய பகுதி சட்டப்பூர்வமாக வெளியிடப்படவில்லை என்பதையும் பாடத்திட்டத்தில் இது எவ்வித உத்தியபூர்வமாக உள்வாங்கப்படாது என்பதையும் செயலாளர் உறுதிப்படுத்தினார். மத்துகம பிரதேச சபை செயலாளரை தாக்கிய சம்பவம் தொடர்பில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட அந்த பிரதேச சபை தவிசாளர் கசுன் முனசிங்க பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். அதற்கமைய சந்தேக நபரான தவிசாளரை தலா 6 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளில் விடுவிக்க மத்துகம பதில் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் அதிகாரத்தில் உள்ள மத்துகம பிரதேச சபையின் தவிசாளர் குறித்த சம்பவம் தொடர்பில் இன்று முற்பகல் மத்துகம உதவி போலீஸ் அத்தியட்சர் அலுவலகத்திற்கு வந்து சரணடைந்தார். அங்கு கைது செய்யப்பட்ட அவர் மத்துகம போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டதன் பின்னர் மத்துகம நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். தவிசாளர் கசுன் முனசிங்க தனக்கு அச்சுறுத்தல் விடுத்ததாக அதன் செயலாளர் நெலு உஷாந்தி இத்தகொட மத்துகம போலீசில் முறைப்பாடு செய்திருந்ததுடன் பின்னர் அவர் மத்துகம பெத்தேவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். எவ்வாறாயினும் தவிசாளரை கைது செய்வதற்காக போலீசார் நேற்று பிற்பகல் மத்துகம பிரதேச சபை வளாகத்திற்கு சென்றபோது தவிசாளர் சபை வளாகத்திலிருந்து வெளியேறியிருந்தார். கொகுவளை சரணங்கர வீதி போதியவத்தை பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பில் பல தகவல்கள் கிடைத்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பில் தெரிய வருவதாவது: கொகுவளை சரணங்கர வீதி போதியவத்தை பகுதிக்கு மோட்டார் சைக்கிளில் சென்ற இனம் தெரியாத இருவர் வீடொன்றின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். துப்பாக்கிச்சூட்டில் 16 வயதுடைய சிறுமியொருவர் காயமடைந்து களுபோவிலா போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் துப்பாக்கிச்சூட்டுக்கு இலக்கு வைக்கப்பட்டவர் சிறுமி அல்ல, சிறுமியின் தாய் என தெரிய வந்துள்ளது. துப்பாக்கிச்சூட்டில் காயமடைந்த சிறுமியின் தாய் நுகேகொட பிரதேசத்தில் கடந்த 22ஆம் தேதி பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த துபாய் அவிஸ்கே என்பவரின் சகாவை சுட்டுக் கொலை செய்ய உளவு பார்த்து உதவியுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சிறுமியின் தாய் துபாய் அவிஷ்கவுக்கு சொந்தமான போதைப்பொருள் கடத்தல்களில் ஈடுபட்டு அவர் தொடர்பான தகவல்களை பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த படோவிட்ட அசங்க என்பவருக்கு வழங்கியுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கொகுவளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.